வணக்கம். இது வந்து என்னோட ரெண்டாவது வீடியோ, அதாவது ரெண்டாவது காணொலி. என்ன சொல்ல வரேன்னா, இதில் வந்து எனக்கு ஏற்ற ஒரு படிப்பினை மெட்ரிக்கில் கிடச்சி நான் எப்படி இந்த மாதிரி பர்ஸ்ட் அவுட் ஆனது வந்து ஒரு சில நண்பரால் மட்டும்தான். ஆ பெற்றோர்கள் இருக்காங்க, அதெல்லாம் ஒரு ஒரு இது, அதெல்லாம் ஒரு ஒரு ஃபேக்டராக இருக்காங்க. ஆனால் மெட்ரிகுலேஷன் வந்து என்னை கண்ணு திறக்க வச்சது ஒரு ஆள். அவங்க வந்து அவங்க கொடுத்த அந்த வார்த்தை வந்து என்னை வந்து அப்படியே அப்படியே ஃபென்டாபுலஸ் ஆக்குச்சு. ஓகே, அதாவது வந்து என்னன்னா வந்து ஓகே, ஒரு நாள் வந்து சினாரியோ சொல்கிறேனே லைப்ரரி மனுக்கு அவங்க வந்து உட்காந்துருந்தாங்க, உட்காந்து பாடம் செஞ்சுட்டு இருந்தாங்க, அசைன்மெண்ட் எதுவும் பரபரப்பாக செஞ்சுட்டு இருந்தாங்க. ஓகே, ரொம்ப வேகமாக அசைன்மெண்ட், சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, நான் இது வந்து பகிரணும், சயின்ஸ் ஸ்டூடெண்ட். அந்த அப்போ வந்து என் கூட்டாளியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தோம். நான் கூட்டாளியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறப்ப அப்போ வந்து பையன் சொன்னா, ரிஷி போங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு போய் பாருங்க. ஒருத்தர் சொன்னார், நல்லுள்ளம். அவர் சொன்னதை கேட்டுட்டு நானும் ஓகே நான் சொல்லிட்டான் பையன், நம்மளும் போயிட்டு என்ன நலம் விசாரிப்போம்னு சொல்லி போய் நானும் விசாரிக்க நான் கேட்டேன், என்னங்க செய்றீங்க இந்த டைமில்? அவங்க சொன்னாங்க, இல்லைங்க அசைன்மெண்ட் செஞ்சுட்டு இருக்கேன். எப்போ டியூ டேட்னு கேட்டேன். ஏன்னா நான் எப்பொழுதுமே வந்து டியூ டேட் முன்னுக்கு செஞ்சிருவேன். அப்போ வந்து எப்பொழுதுமே ரஷிங்காக வேலை பார்க்க மாட்டேன். அப்போ எங்களோட ஃப்ரெண்ட்ஸும் அந்த மாதிரி தான், ரஷிங்காக எந்த வேலையும் பார்க்க மாட்டோம். நானும் ஏதோ யதார்த்தமாக போயிட்டு அவங்ககிட்ட போயிட்டு, ஓகே என்ன செய்றீங்க, நான் அவங்க ஒன்று அசைன்மெண்ட் செஞ்சுட்டு இருக்கேன், பார்த்தா தெரியலையான்னு அப்பயே நான் சூதானமாக இருந்திருக்கணும். ஆ ஓகே, அந்த டைமில் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த டைமில் அதை சொல்லிட்டு பிறகு நானும் ஓ சரிங்க அப்படின்னு சொன்னேன். சாப்பிட்டு மொழியை பார்த்துட்டு இருக்கேன் நீங்கள். நான் ஒரு ரெண்டு ஹவர் அங்கே தான் உட்காந்துருந்தேன் கூட்டாளியோட. ரெண்டு ஹவர் லட்டு லொட்டு லட்டு லொட்டு லட்டு லொட்டுன்னு அந்த லேப்டாப்பை தட்டிட்டு இருந்தாங்க. நானும் என்னத்தை தான் தட்டுறாங்க, எனக்கு எதுவுமே தெரியலப்பா சாமி. நான் அக்கௌண்ட் ஸ்டூடெண்ட், சயின்ஸ் ஸ்டூடெண்ட். உடனே வந்து அவங்க வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஓ உங்களை மாதிரியா நான், நீங்கள் அக்கௌண்ட் ஸ்டூடெண்ட், நான் சயின்ஸ் ஸ்டூடெண்ட். நான் அப்படியே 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 திகைச்சிட்டேன். என்ன நான் கேட்ட கேள்வியும் இதுக்கு சம்மந்தம் இல்லையே, என்ன இவங்க பதில் சொல்கிறாங்க இந்த மாதிரின்னு. அப்புறம் என்னாச்சுன்னா வந்து அதோட எனக்கு மனசு கேட்கல. அதோட இந்த சட்டை தான் போட்டிருந்தேங்க, அதோட இந்த சட்டை போடல. அதோட அந்த சட்டை இந்த சட்டை போடுறதுக்கே எனக்கு ஒரு பயமா இருக்கும். இதுதான் நான் கட்டுற படிப்பினை மெட்ரிக் கிளாஸில். நான் என்ன பண்ணேன், துருசா வந்து இதுக்கு போயிட்டேன். துருசா அவங்க சொன்ன வேகத்தில் அப்படியே திரும்பிட்டு ஏஞ்சிட்டு திரும்பிட்டு அப்படியே வேலைக்கு போயிட்டேன். ஏன்னா வந்து எனக்கு பேச விருப்பப்படல அதோட. ஓகே, அந்த மாதிரி ஒரு பட்சத்தில் அன்னைக்கு நான் முடிவு எடுத்தேங்க. நான் ஒரு அக்கௌண்ட் ஸ்டூடெண்ட், நான் ஒரு நான் சொல்கிறேன்ல சயின்ஸ் ஸ்டூடெண்ட் எப்பொழுதும் பார்ப்பீங்க, சயின்ஸ் ஸ்டூடெண்ட் எப்பொழுதும் ஐயா இருப்பாங்க, அக்கௌண்ட் ஸ்டூடெண்ட் எப்பொழுதும் கீழே இருப்பாங்க. ஆனால் வந்து நான் வந்து அப்படிப்பட்டவன் இல்லை. நான் எல்லாத்தையும் சமசீராக தான் பார்க்குறாள். சில பேரும் சமசீராக தான் பார்த்துருக்கீங்க, சில பேர் ஒன்று ஒன்று தான் பார்த்துருக்கீங்க. நீங்கள் பார்த்தா பாருங்க, பார்க்கலன்னா பரவாயில்ல, அதெல்லாம் நான் இங்கே சொல்ல வரல. ஆனால் வந்து அவங்க கொடுத்த அந்த ஒரு வார்த்தை தான் வந்து எனக்கு வந்து ஒரு தெளிவடி வச்சுச்சு. என்ன தெளிவடி வச்சுச்சு, நான் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டேன், எதுவுமே நான் நெகட்டிவாக எடுத்துக்கல. என்ன பாசிட்டிவாக நான் எடுத்துக்கிட்டேன்னா, அவங்க அங்கே சொன்னாங்க பார்த்தீங்களா, சயின்ஸ் ஸ்டூடெண்ட் அக்கௌண்ட் ஸ்டூடெண்ட் உங்களை மாதிரியா நான் படிக்கணும், உங்களை மாதிரியா அவங்க வந்து அந்த மென்ஷன் பண்ணல. ஆனால் வந்து நான் வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டேன். எடுத்த விதத்தில் வந்து நான் என்ன பயன்படுத்தினா அதை என் மோட்டிவேஷன் எடுத்துக்கிட்டேன். That is my first motivation in my matriculation life. என்னால் மறக்க முடியல, அவங்க கொடுத்த அந்த வார்த்தையை மறக்க முடியல, யார் அந்த வார்த்தையை கொடுத்தாங்கன்னு என்னால் மறக்க முடியல, யார் அதை சொல்ல சொன்னாலும் கடவுள் சொல்ல சொன்னாலும் என்னன்னு தெரியல. ஆனால் அந்த வார்த்தையை வந்து நான் கேட்ட கேட்டு நான் வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்து நான் எங்கே எந்த ஸ்கூலில் போய் மோட்டிவேஷன் கொடுத்தாலும் இந்த வார்த்தையை நான் சொல்லுவேன். அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் பஸ்ட் அவுட். அந்த வார்த்தைக்கு அப்புறம் நான் வந்து கூட்டாளியோட உட்காந்து குறவாச்சு, நான் கூட்டாளியோட இதை பேசுறது குறவாச்சு, எல்லாமே குறவாச்சுங்க. எதெல்லாம் விடணும்னு நினைச்சேன் எல்லாத்தையும் விட்டுட்டேன். எல்லாம் ஃபுல் ஃபோக்கஸ். எனக்கு டைம் டேபிள் இருக்கும், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நான் டைம் டேபிள் போட்டு வச்சிட்டேன். எது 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 செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, எது எது செய்ய செய்யணும், எல்லாத்தையும் வந்து அப்படியே வரிசைப்படுத்தி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மெட்ரிகுலேஷன் லைஃப்பில் நான் வந்து நல்லா சாமி கும்பிடுவேன். தினைக்கும் சாமி கும்பிட்டுக்கிட்டு, ரூட்டீனில் சாமி கும்பிட்டுக்கிட்டு, பாடம் செஞ்சுக்கிட்டு, அம்மாட்ட பேசிட்டு, தினைக்கும் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவேன். எனக்கு டென்ஷன் இருந்தால் அம்மாவுக்கு ஃபோன் போட்டு அங்கே பகிர்வு செஞ்சிருவேன். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் தான் வந்து ஃபர்ஸ்ட் செம் ரிசல்ட் இருந்துச்சு. ஏ நல்ல தேர்ச்சி, ஏ ஃபோர் FlatLAT. ரெண்டாவது செம் ரிசல்ட்டும் அதே மோட்டிவேஷனோட தான் வந்தேன், ஃபோர் FlatLAT. ஏ இங்கே வந்து ரிசல்ட்டை பற்றி பேசுறதுக்கு நான் வரல, எதுவும் வரல. ஆனால் வந்து ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு விதமாக கடவுள் வந்து சோதிப்பாங்க, இல்லை ஏதோ காட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு விதத்தில் வந்து எனக்கு மோட்டிவேஷனாக இருந்தது, பாசிட்டிவாக மோட்டிவேஷனாக இருந்தது இந்த ஒரு காரியம். இத்தனை நாளாக நான் இந்த சட்டை போடவே இல்லைங்க, இன்றைக்கி தான் நான் போடுறேன். ஏன்னா வந்து இந்த சட்டையை போட்டு தான் பேசணும்னு எனக்கு தோணுச்சு. இன்னைக்கு நான் வந்து மனசில் என்ன நினைக்கிறேன்னு இல்லையோ, என்னோட மதி என்ன சொல்லுதோ அதை கரெக்டாக நான் சென்ட்டு போயிட்டே இருப்பேன். அன்னையிலேருந்து இந்த சட்டையை நான் போடுறதுக்கு வந்து எனக்கு ஒரு இது கூச்சமாக இருக்கும். ஏன்னா வந்து என்ன அந்த கேள்வி கேட்டாங்க, இவன் தான் என் ஃப்ரெண்டு, எனக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து அப்படியே யோசிச்சுட்டே தான் இருக்கணும். அவங்க மறந்துருப்பாங்க, ஆனால் என்னால் மறக்க முடியாது. சொல்லு சொல்லு, வார்த்தை வார்த்தை, மோட்டிவேஷன் மோட்டிவேஷன், அது வரைக்கும் அந்த மோட்டிவேஷன்லேங்க இன்ன வரைக்கும் நான் இது வரைக்கும் வந்திருக்கேன். அதாவது போன் லீடர் அது இது ஆக்டிவ் ஆகிட்டு வந்துக்கிட்டே தான் இருந்தேன். ஒன்று கூட நான் விடலை. இன்னமும் என் யூனிவர்சிட்டி லைஃப்பில் ஒன்றும் நான் விடாமல் அதுக்கு அச்சீவ் பண்ணி போய்கிட்டு தான் இருக்கேன். அது அவங்களுக்கும் தெரியும், என் கூட இருக்கிறவங்களுக்கும் தெரியும், என் நண்பருக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும், என் பேரண்ட்ஸ்க்கு தெரியும், அப்பா அம்மாவுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ஒரு சம்பவம் வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு படிப்பினை கொடுத்துச்சு, என் கண்ணை திறக்க வச்சுச்சு. இன்ன வரைக்கும் நான் சிறப்பாக இருக்கிற ஒரு காரணம்னா அந்த ஒரு வார்த்தை. அந்த ஒரு வார்த்தையை நான் அங்கே அன்னைக்கு கேட்கலனா இன்னைக்கு நான் இந்த லெவலுக்கு வந்திருப்பேன்னு எனக்கு தெரியல. என்கிட்ட இத்தனை பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்பீங்களா தெரியல. ஆனால் யார் யார் கேட்டீங்களோ எல்லாத்துக்கும் நான் கொடுக்குற படிப்பினை இதுதான். என்னோட பகிர்வினையை நான் வந்து பகிர்ந்துக்கிட்டேன். நான் செய்யறதை வந்து பத்து பேர் நீங்கள் செய்யணுங்க. அதாவது வந்து நான் இன்னைக்கு ஒருத்தனா வந்து நான் இதை செய்கிறேன், எனக்கு அடுத்து பத்து பேர் இதே மாதிரி மெட்ரிக்ல புகுந்து வந்து அவங்களோட பகிர்வினை வந்து மெட்ரிக் பிள்ளைங்களுக்கு வந்து கொடுத்தீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு பாக்கியங்க. அதுதான் சொல்ல வரேன். தொடர்ந்து சேவை செய்யுங்க, எதையும் எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தா கிடைக்காது. ஏ சேவையை சென்று போங்க, மேலே இருக்கவங்க பார்த்து கொடுப்பான், அதை ஏற்றுக்கிட்டு வாழுங்க, கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீங்க வாழ்க்கையில். எதையுமே சேஸ் பண்ணிட்டு போகாதீங்க. அதை வந்து கிடைக்கிற நேரத்தில் கிடைக்கும், தானாக கிடைக்கும் ஆ அப்படி நினச்சிட்டு போங்க. சிரிச்சுக்கிட்டே இருங்க, லைஃப் வந்து பக்காவாக இருக்கும். அவ்வளோதான்.